ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்மளை யாராவது நல்லா இருங்கன்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருப்போம். நீ நல்லா இருப்பப்பா, உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ப்பா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக படுவோமா? பார்த்திங்கன்னா இல்லை. நம்ம அந்த கஷ்டமான நேரத்தில் யாராவது சொன்னாங்கன்னா இவங்க இப்படியெல்லாம் சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம நக்கலாக சிரிப்போம். ஏன்னா நம்மளுக்கு எந்த நல்லதுமே நடக்காதுன்னு சொல்லிட்டு நாமளாக நினச்சிட்ருக்கோம். நம்மளுக்கு நல்லதும் நடக்குங்க. எங்கள் மாமா பார்த்திங்கன்னா ஒரு டைம் எங்கேயோ கிளம்புனோம், பண்ணாரிக்கு தான் கிளம்புனோன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி கிளம்பும்போது என்ன சொன்னார்னா, போயிட்டு வரும்போது சொன்னார், ஒரு ஒரு சாமியார் இருந்தார், அவர் காவி வேஷ்டி கட்டிகிட்டு இருந்தார், எனக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்தாரு, ஒரு ரூபா காசு என்னமோ கொடுத்தாரு, நீ வந்து நல்லா இருப்பேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் இவருக்கு காசை எலுமிச்சம்பழமும் பூவும் கொடுத்துருக்காரு போல், ஏதோ காசு கேட்டிருக்காங்க போல இருக்குது. இவர் காசு கொண்டு போகல, பேக்கெட்டில் கூட காசு வைக்காமல் எதுக்கோ வெளியே போனவர் டக்குன்னு ரோட்டு வரைக்கும் போயிட்டு வந்துட்டார். அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து காசு எடுத்துகிட்டு, இரு நான் அவரை போய் பார்த்துட்டு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஆனால் அவரை சந்திக்க முடியல. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து தான் சந்தித்தாங்க. அப்போ வந்து என்னாச்சுன்னா, அப்போ சொன்னப்போ அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டார். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயோ கிளம்பிட்டுருக்கீங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் நாம் நல்லா இருப்போம்னு சொன்னாருன்னு சொன்னார். அதுவும் கூட ஒரு ஆசீர்வாதம் தான். உண்மையிலே பாருங்கள், அவர் இறக்கறதுக்கு ஒரு வருஷத்துக்கு அந்த ஒரு வருஷ கேப்பில், அவர் இறந்த அந்த ஒரு வருஷ கேப்பில் வந்து அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க சாமியார் ஆட்டவே காவி வேஷ்டி கட்டிகிட்டே இருப்பார் எப்போ பார்த்தாலும். அவர் இவரை கூப்பிட்டுட்டு ஒவ்வொரு சித்தர் கோயிலுக்காக போனாங்க. அவங்க இறக்கறதுக்கு முன்னாடி எல்லா சித்தர்களும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வந்து என்ன தெரியுமா செய்வோம், நம்ம யாரோட வாயிலையும் விழுகவே வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் யாரும் நம்மளை திட்டாத மாதிரி நம்ம பார்த்துக்கலாமே, அது கூட ஒரு ஆசீர்வாதம் தான். சரியா? இப்போது நம்ம வந்து என்ன, எனக்கு எப்போவுமே ஒரு தாட் இருக்குங்க. என்னென்னா, நான் வந்து சாயப்பாவை தங்கம் தங்கம்னு தான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் என்னோடய தங்கம். நான் அவரை சொல்லுவேன், எனக்கு நீங்கள் ஒரு கண்ணுன்னா அவர் ஒரு கண்ணுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி என்னோடய தங்கம் அவர் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி அவரோட தங்கம் யாருன்னா நம்ம எல்லோரும், நம்ம எல்லாருமே அவருக்கு சொக்க தங்கம் தான். அவர் நம்ம என்ன எல்லாத்தையும் நல்லபடியாக தாங்க பார்த்துப்பாரு. ஆனால் எப்படி பார்த்துப்பாருன்னா, தன் குழந்தைங்க இந்த குழந்தைகிட்ட போனால் இது நல்லபடியாக நம்ம சொன்ன பேச்செல்லாம் கேட்கும், கேட்டுச்சுன்னா இதோட கர்ம வினையெல்லாம் சீக்கிரமாக நீங்கிட்டு இது நல்லபடியாக வாழும், இந்த குழந்தைய நல்லபடியாக வாழ வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நம்மளை தேடி அவர் வந்திருக்காரு. நாம் அதை புரிஞ்சுக்கிறோம்னா இல்லை. நம்ம அதை புரியறது எப்படின்னா, கொஞ்சம் நாள் கழித்து தான் நம்மளுக்கு அந்த அறிவே மனசுக்குள்ளார வரும். அச்சச்சோ, இதுக்காகத்தான் அவரை நம்ம பார்த்துருப்போமோ அப்படின்ற மாதிரி.
அவரோட சொக்கத்தங்கம் யார்? நம்ம. ஒரு நல்ல குழந்தைகளால் மட்டும்தான் கடவுளோட சொக்கத்தங்கமாக மாற முடியும். இந்த சொக்கத்தங்கம் படத்தில் நடிச்ச விஜயகாந்த் சார் பாருங்கள், எல்லாத்துக்கும் சொக்க தங்கமாக இருந்திருக்காரு, கடவுளுக்கு சொக்க தங்கமாக இருந்திருக்காரு. அதனால தான் கடவுள் பார்த்திங்கன்னா அவருக்கு இத்தனை ஒரு, அவங்க பாருங்கள் எத்தனை பேர் நம்ம முன்ன பின்ன பார்த்துருப்போமா? அவர் இறந்துட்டாருன்னு சொன்னோன்னே நம்ம கண்ணில் ஓரமாக ஒரு துளியும் கண்ணீராவது வந்திருக்கும். அப்படி இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா எவ்வளோ எவ்வளோ வசனம் பேசின வாய் அது, எவ்வளோ ஒரு கம்பீரமான குரல் அது. எத்தனை பேர்த்துக்கு உதவி செஞ்சுருக்காரு, எத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு போட்டிருக்காரு. அந்த சாப்பாடு வாங்கி சாப்பிட்டவங்கெல்லாம் அப்படியே மலைச்சு போய் நிற்கிறாங்க. இப்போவும் நேற்று கூட பாருங்கள், அந்த இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கூட அன்னதானம்லாம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு உன்னதமான ஒரு விஷயத்த அவங்க மறுபடியும் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அவர் இறந்த பின்னாலுமே அது செய்யப்படும். அந்த ஒரு புனிதமான காரியம். நாம் கூட நல்ல விஷயங்களை பின்பற்றினா நல்லா இருப்போம்னு நினைக்கிறேன். அது கடவுளோட மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஒருத்தனுக்கு தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நம்ம ஒரு நேரம் எவ் ஒரு நாளில் எவ்வளோன்னா வேஸ்ட் பண்ணுறோம். சட்னி வேஸ்ட் பண்ணுறோம், குருமா வேஸ்ட் பண்ணுறோம், சாம்பார் வேஸ்ட் பண்ணுறோம், இட்லி வேஸ்ட் பண்ணுறோம், உப்புமா பண்ணால் பகுதியை தூக்கி போட்டுடுறோம். இப்படி எத்தனையோ இருக்குது. ஆனால் அதை தூக்கி போட்டதெல்லாம் சாப்பிட்றது எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? இது இப்போல்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் டீசென்டியாக மாறிடுச்சு. யாரும் அந்த மாதிரி இல்லை. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா ரோட்டோரம் போனோம்னா மனுஷனும் அந்த இலையில இருக்கிறதெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி சாப்பிட்டுட்டு இருப்பான். அந்த எச்சில் இலையிலலாம் பொறுக்கிட்டு இருக்கிறத பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த நாயும் அதே மாதிரி சாப்பிட்டுட்ருக்கும். அதெல்லாம் ரொம்ப மனசு வலிக்கும். இவங்க எப்படிடா போய் இதில் இருந்து சாப்பிட்றாங்கன்ற மாதிரி தோணும். ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு மக்கள்லாம் முன்னேறிட்டாங்க. நல்லா இருக்கட்டும், இன்னும் நல்லா இருக்கணும். யார் யார்கிட்டேயும் கையேந்தாத நிலமையில இருக்கணும். ஆனால் இன்றைக்கி பிச்சைக்காரனா பிச்சை எடுக்கிறவங்க எல்லாருமே சகல வசதி படைத்தவங்களாக தான் இருக்காங்க. அவங்க எந்த விதத்துலேயும் குறைந்து போயிடுறதே இல்லை. நம்ம கடவுளோட குழந்தைங்களா ஆயிக்கணும். கடவுளோட குழந்தைங்க எப்படி இருப்பாங்கன்னா அப்படியே சூப்பராக இருப்பாங்க, ஜம்முன்னு இருப்பாங்க. எதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. என்ன வந்தாலும் கலங்கவே மாட்டாங்க. மன தைரியமாக இருப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, அடக்கமாக இருப்பாங்க, பண்பாக இருப்பாங்க, ஒழுக்கமானவங்களாக இருப்பாங்க, உன்னதமானவங்களாக இருப்பாங்க, இத்தகைய சகிப்புத்தன்மை உள்ளவங்களாக இருப்பாங்க. இத்தனை நிம் பழக்க வழக்கங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளவங்களாக இருக்கிறவங்கனால எந்த சூழ்நிலையிலையும் நிம்மதியாக வாழ முடியும்ல. அத்தகைய உயர்ந்த ஒரு சூழ்நிலையை நம்ம சாயப்பா நம்மளுக்கு உருவாக்கி கொடுப்பாரு.
ஏன்னா அவருடைய சொக்க தங்கம் நாம் நம்மளை மிளற வைக்கிறதுக்கு தான் அவர் வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் நமக்காக தான் வந்திருக்காரு. நம்ம குழந்தைங்களையெல்லாம் நம்ம தவுதாயப்பட விடக்கூடாது. நாம் கூட இருந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நம்ம தேடி வந்திருக்காரு. நம்மளை தேடி வந்தவர் எதுக்காக நம்மளை விட்டுட்டு போகணும் சொல்லுங்கள்? நம்ம பல விஷயங்களை கற்றுக்கிட்டு நாமளும் அவர் மாதிரி இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அவரளவுக்கு யாரும் இருக்க முடியாது. ஆனால் யாருக்கும் துன்பம் கொடுக்காத வகையில் இருந்தாவே போதும். எல்லாத்தையும் நிம்மதியாக வாழ வைக்கிற ஒரு நிம்மதியான வாழ்வு இருந்தால் போதும். எல்லாத்துக்கும் பசியாற்றுற ஒரு குணம் இருந்தால் போதும். அந்த ஒரு பண்பான ஒரு ஒழுக்கமான ஒரு உயர்ந்த குணம் வந்து நம்ம தலைமுறையே காப்பாற்றும். நீங்கள் மற்றவங்களுக்காக கொடுக்கும்போது உங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே உயரும், கண்டிப்பாக உயரும். ஏன்னா அது கடவுள் இடத்துலேருந்து தான் கொடுக்கப்படுது உங்களுக்கு. நீங்கள் போய் எல்லாத்துக்கும் கொடுங்க. அவர் டைரெக்டாக வந்து கொடுக்க முடியாதனால தான் உங்கள் மூலியமாக எல்லாத்தையும் கொடுக்குறாரு. நம்ம அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்மளுடைய வருமானம் ஒரு நிலைப்பட்ட வருமானமாக இருக்கும். அதுக்கு மேலே பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ ஒரு பக்கம் இருந்து வருதுன்னா அது வந்து பொதுப்படையானது. அது நம்ம குடும்பத்துக்காக செலவு செய்யக்கூடாது. அது பொது பொதுப்படையான விஷயங்களுக்காக தான் அந்த காசு செய்யப்படணும். அப்படி செஞ்சப்பட்டால் மட்டும்தான் நம்ம எந்த குறையும் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் நிரந்தரமான ஒரு குடும்பத்தோடு நம்ம இருந்து பயணிப்போம். இல்லைன்னா அது வேறு மாதிரியாக இருக்கும். அதனால நம்ம என்றைக்கும் கடவுளோட குழந்தைகளா இருந்து கடவுளோட சொக்கத்தங்கமாக இருந்து மிளிர இருப்போம். ஏன்னா அவர் வந்து கடவுளுக்கு ரொம்ப பிடிச்ச குழந்தையா இருந்ததுனால தான் இத்தனை இத்தனை ஆத்மாக்களை அவர் பரிசாக பெற்றிருக்காரு. எத்தனை பேர் கதறி கதறி அழுதாங்க பாருங்கள். அவ்வளோ ஆத்மாக்களையும் பரிசாக பெற்றிருக்கிற அவருக்கு கோடான கோடி நன்றிகளையும் நமஸ்காரங்களையும் சொல்லிக்கலாம். அவரை மாதிரி நம்ம ஊருக்கே சாப்பாடு போடாட்டியும் உலகுக்கே சாப்பாடு போட முடியாட்டியும் நம்ம ஊரளவு போட முடியாட்டியும் தெருவளவுங்காவது போடலாம். ஒருவேளை தெருவளவு போட முடியாட்டியும் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்காவது ஒரு நிறைவான நம்ம ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரலாம். எல்லாத்துக்கும் ஒரு வாழ்வாதாரத்தை உண்டாக்கி தரலாம். காசு பணம் போடுறத விட ஒருத்தவங்களுக்கு வாழ்வாதாரத்தை உண்டாக்கி தர்றது தான் மிகப்பெரிய வேலை. நாம் அத்தகைய சீரும் சிறப்புமான ஒரு வேலையை வாய்க்கப்பெற்று நம்ம எல்லாரும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை சேர்ந்து அவர் ஆசீர்வாதத்தோட வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.